அதே 2004ல 15/8/2004 அசாம்ல ஒரு குண்டு வெடிக்குது, 6 பேர் பலியாகுறாங்க. முஸ்லீம் தான். ஒன்னே காண அப்புறமேலு முஸ்லீம் சொல்றானே பேப்பர்ல, அதான் முடிஞ்சு போச்சு. அப்புறம் 27/8/2004 மராட்டியத்துல வந்து பூர்ணா மசூதின்னு ஒரு மசூதி இருக்கு, பள்ளிவாசல் இருக்குது, அதுல கொண்டு வச்சாங்க. அதுவும் முஸ்லீம் தான். பள்ளிவாசல்ல கொண்டு வச்சாலும் யாரு தான்? முஸ்லீம் போய் முஸ்லீம் கொல்லுவானா? தொழுதுகிட்டு கொல்லுவானா? ஜும்மாவுல கொல்லுவானா? இவன் என்ன செய்யறான்? முஸ்லீம் மேல அதையும் பழிய போட்டு பேப்பர்ல படம் காட்டினான். பிடிச்சான் சில பேரை, பிடிச்சான் நிரூபிச்சியா? வழக்கு நடத்தினியா? நீதிமன்றத்துல சாட்சியங்களையும் ஆதாரத்தையும் சமர்ப்பிச்சியா? இல்ல. 27/8/2004 மராட்டியத்துல ஜால்னா நகருங்கிற ஒரு பகுதியில ஒரு பள்ளிவாசல் அங்க கொண்டு வெடிக்குது. அப்ப என்ன, முஸ்லீம் தான் வச்சான். பள்ளிவாசலா பார்த்து குறி வச்சு குறி வச்சு அடிப்பானுவ. உடனே யார் வச்சான்? முஸ்லீம் தான் வச்சான் அப்படின்னு சொல்லி பிடிச்சே இல்லையா? அந்த பிடிச்ச முஸ்லீமை நீ குற்றத்தை நிரூபிக்க முடிஞ்ச உன்னால? படம் காட்டுன 3 மாசம் வச்சிருந்த வெளியே விட்டு அதோட கேஸ் அவுட். ஆனா எது மட்டும் மக்கள்கிட்ட பதிஞ்சு போச்சு? முஸ்லீம்னா பயங்கரவாதி, முஸ்லீம்னா கொண்டு வைக்கிறவன். அதை கரெக்டா பதிவு பண்ணி முடிச்சுட்டானு. பொய் வழக்கு தானே ரிமூவ் பண்ணணுமா இல்ல? நாங்க பொய்யா சொல்லிட்டோம், தப்பா புடிச்சு விட்டோம், அந்த பசங்களுக்கு சம்பந்தம் இல்ல அப்படிங்கறத பப்ளிஷ் பண்ணியா? அப்படிங்கறத பரபரப்பா சொன்னியா? உண்மை குற்றவாளின்னு சொல்ல கிடையாது, பொய்யாத்தான் பிடிச்சவங்கிற செய்தியவாது சொல்லி எங்களை ஒரு பயங்கரவாதி மாதிரி உலகமெல்லாம் நினைக்கிறானே, அதை வந்து நீ அந்த களங்கத்தை தொடக்க ஒரு கவர்மெண்ட் பாடுபட்டியா? அதுவும் செய்ய கிடையாது. 29/10/2005 டெல்லியில குண்டு வெடிக்கிறது, 66 பேர் சாகுறான். டெல்லியில நாட்டின் தலைநகரத்தில் குண்டு வெடிக்கிறது 2005 10வது மாசத்துல. முஸ்லீம் தான். 4 பேரை போட்டான், 4 அமைப்பு பேரை போட்டா, 4 ஆளை போட்டான். அந்த பேரை கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். பயங்கரவாத தலைவன் சிக்கினான் அப்படின்னு போட்டுருவாங்க. கடைசியில பார்த்தா 3 நாளைக்கு தான் வெளியே நிப்ப. என்னடாச்சு? கூட்டிட்டு போனாங்க, கேட்டாங்க, நான் இல்லைன்னா ஒண்ணும் இல்ல, அனுப்பி விட்டாங்க. அது யாருக்கு தெரியும்? அவன் தெருவுல ஒரு 4 பேருக்கு தெரியும். உலகத்துக்கு என்ன தெரியும்? சிக்குனது பயங்கரவாதம், பயங்கரவாத தலைவன் மாட்டிக்கொண்டான் அப்படிங்கிற ஒரு கருத்து உருவாக்கத்தை உண்டாக்குனான். இதுவும் கண்டுபிடிக்கப்படல.